நிறைய அன்பர்கள் என்ன கேட்குறாருனாக்கா, Best குழி அமைப்புகள் சொல்லுங்கள் சாமி அப்படின்னு சொல்கிறார். ஸோ நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து 99 குழி, அப்புறம் 91 நல்ல குழி, அடுத்தது 95, 77, அப்புறம் 107, 103 இருக்குது, கொஞ்சம் சிறப்பு குறைவு, அப்புறம் 111, 113, 125, 117 best பசுமனை ரெண்டும், அப்புறம் 129 கருடமனை, 135 யானைமனை, அப்புறம் 143 சிம்மமனை, 147, 151, 155, 159, இதெல்லாம் best குழிகள். ஸோ இது எப்படின்னா நாங்கள் வந்து ஒரு புக்கு மாதிரி அடித்து அதில் டெரைவ் பண்ணி நாங்கள் வந்து செட் பண்ணி வச்சுக்கிட்டோம். ஏன்னா ஒரு குழிங்கிறது 34க்கு 34, என்ன 11 பொருத்தத்திற்கு உண்டான அமைப்பையும் செட் பண்ணி உங்கள் ஜாதகத்திற்கு எது சிறப்பு, ஸோ அப்படி மாதிரி நாங்கள் வந்து வடிவமைச்சிட்டோம். அப்போ வந்து நம்ம குழி பொருத்தத்தை வந்து எப்படி பார்க்குறோம்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபனுடைய jathagam பார்த்து, எப்போவுமே நீங்கள் வீடு கட்டும்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் திருமணத்திற்கு உண்டான அப்போ 10 பொருத்தம் பார்க்குறா இல்லையா, அது மாதிரி நாம் என்ன செய்கிறோம்னா வீடு கட்டுறதுக்கு இந்த குழி பொருத்தம் அமைக்கிறதுக்கு சிம்மமனை வைக்கிறதா, இல்லை கருடமனையா, யானைமனையா, பசுமனை, எது சிறப்பு, குரு அதிகாரம் பெற்றிருக்கா, சுக்கிரன் அதிகாரம் பெற்றிருக்கா, செவ்வாய் அதிகாரம் பெற்றிருக்கா, ஸோ எது வைத்தால் அவங்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் என்ன செய்கிறோம்னாக்கா 4 மூலைகளில் வந்து தெளிவுபட, ஸோ கன்னி மூலை, வாயு மூலை, ஈசான மூலை, அக்னி மூலை பார்த்து உள்ளளவும் வெளியளவும் வாஸ்துப்படி நாங்கள் வரைபடம் அமைக்கிறோங்க. ஸோ வரைபடம் தேவைப்படுறவங்களும் வரைபடம் திருத்தம் செய்வதற்குண்டான அமைப்பு. ஒருவேளை நீங்கள் லேண்டே வாங்கணும்னா கூட கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி நேர்லையும் வரலாம். அடியன் மதுரையில் இருக்கிறேன். இல்லை சார் நாங்கள் ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாமா? தாராளமாக பண்ணிக்கலாம். ஸோ கீழே இருக்கிற நம்பர் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வரைபடம் பெற்றுக்கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.